Hi friends, RD Kubera Sai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் 49 பார்ட் 2. இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவுடைய இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவை நம்பாமல் இருந்த பக்தர்களை எப்படி பாபா தீவிர பக்தனராக ஆக்கினார், பாபாவை எப்படி நம்ப வச்சாங்க அப்படின்றத நம்ம இந்த கதையிலேருந்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஹரி கனபோ அப்படின்றவங்கள தான் பார்க்க போகிறோம். ஹரின்றது பையன், கனபோ அப்படின்றது அப்பா. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஹரின்றவர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி மூலியமாகவும் அவங்க நண்பர்கள் மூலியமாகவும் பாபாவுடைய லீலைகளை நிறையா கேட்டிருக்காரு, நிறையாவே கேட்டிருக்காரு. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து ஒரு சந்தேக பிராணி. அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் எதையும் நம்ப மாட்டார். அப்போ பாபாவை மட்டும் அவர் எப்படி நம்புவார்? அவர் நம்பாமல் இருந்ததுனால உடனே வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம பாபாவை சோதித்து பார்க்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறார். அப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து சீரடிக்கு வரார். அப்போ நம்ம பாபா அவர் சும்மா விடுவாரா? அவர் எப்படி ஆச்சரியமூட்ட வச்சார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். பாபாவை தேடி வராரு. ஆனால் அவர் எப்படி வராருன்னு பார்த்தீங்கன்னா, 2 புதிய செருப்புகளும் அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா மேலே வந்து தலப்பா மாதிரி கட்டிட்டு வராரு. கட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாபாவை போய் பார்க்குறாரு, தரிசனம் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தரிசனம் பண்ணிட்டு வந்தோடனே வெளியே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய 2 ஜோடி செருப்பு, அதாவது அவரோட ஜோடி செருப்பை காணோம். ஐயோ, எங்கே பார்த்தாலும் தேடுறாரு, கிடைக்கல. சரி சொல்லிட்டு போயிட்டு குளிச்சுட்டு திருப்பி வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து திருப்பி சாப்பிட்டு முடிச்சு, ஆனால் அவர் என்னதான் சாப்பிட்டாலும் என்னதான் குளித்தாலும் அவருடைய எண்ணம் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் அந்த அவருடைய செருப்பு மேலே மட்டுமே எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த செருப்பு கிடைக்கவே இல்லை. என்னடா இது, என்ன பாபா வந்த காரியத்தையே அவர் மறந்துட்டார். பாபாவை சோதிக்க வந்தவர் பாபாவே மறந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாபா சும்மா விடுவாரா? உடனே வந்து என்ன பண்ணார், அப்போ வந்து ஒரு கை கழுவ வந்தார். யாருன்னா ஹரி கை கழுவ வந்தபோது, அப்போ ஹரி அவர் கை கழுவும் போது ஒரு பையன் வந்து, ஒரு மராத்தி பையன் வந்து அப்போ செருப்பு ஒரு குச்சியில் வந்து செருப்பை மாட்டின்னு வரான். அப்போ இவருக்கு ஒன்று ஆச்சரியமாயிடுது, ஐயோ இது நம்ம செருப்பு தான் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டு பாடிக்கினே வரான் மராத்திலே. அப்போ வந்து இது ஏன் செருப்பு தான் சொன்னோன்னே அவர் ஒன்று அந்த பையன் கேட்குறான், உங்கள் பேர் ஹரியா, நீங்கள் யார் என்னன்னு கேட்குறான். ஆமாம், என் பேர் ஹரி தான், அப்புறம் வந்துட்டு ஹரி, நீங்கள் வந்து உங்கள் அப்பா பேர் என்ன? போடா ஹரி பேடா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் நீங்கள் தலப்பா கட்டியிருப்பீங்களா? அவங்க தலப்பா கட்டுறது இதெல்லாமே செக் பண்ணிவிட்டு, ஓ அப்போனா இது உங்கள் செருப்பு தான், எது எப்படி நீ இது மாதிரி கேட்குற அப்படின்னு. இல்லை எனக்கு பாபா சொன்னார் இந்த மாதிரி வந்து ஹரி பேடா, அதாவது பேடான்றது அவருடைய பையன் அப்பா, அவருடைய பையன் பேர் ஹரி, அவர் வந்து ஒரு மேலே தலப்பா கட்டியிருப்பார், அவர்கிட்ட தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னோடனே அவர் வாங்கிக்கிறார். அப்போ தான் ஹரிக்கு வந்து ஒரு சந்தேகம் போகுது. சரி நான் வேணா தலப்பா வந்து வெளியில் கட்டியிருப்பேன், நான் வந்து ஒரு நாள் தான் ஆகுது, எப்படி பாபாக்கு என்னோட பெயர் தெரியும்? அப்போ பெயர் தெரியுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத அவர் வந்து அவர் வந்த விஷயம் பாபா அப்படியே நிறைவேற்றிட்டாரு. அவரோட சந்தேகம்லாம் காணா போயிடுச்சு. கடவுள் பாபா வந்து அவரோட விஷயத்தை பூர்த்தி பண்ணிவிட நிம்மதியாக சந்தோஷமாக, பாபா ஒரு ஞானி தான், பாபா வந்து ஒரு அற்புதமான மனிதன், அவர் லீலைகளை செய்வது மன்னன் சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த இடத்துல இருந்து விடைபெற்று வீட்டுக்கு போயிடுறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே வந்து பாபாவுக்கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ நம்ம கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நம்மளுக்கு செஞ்சிருவார். நாம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு புரிஞ்சிடும். முக்காலம் அறிந்தவர் தான் ஞானி.
அது பாபா விஷயத்துல சரியா இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஹரி கனோபாவோடைய நம்பிக்கை இல்லாததை நம்ம பார்த்து எப்படி பாபாவை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சோம். அதே மாதிரி இன்னொரு பக்தர், அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாதேவ் சுவாமி. அவர் பேர் வந்து சோமாதேவ் சுவாமி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா காகா சாஹேப்பினுடைய தங்கச்சி இருக்காங்களா பாயாஜி வந்து நாக்பூரில் தங்கியிருக்காங்க. அவங்க எப்போன்னா 1906 வந்து தங்கியிருக்கிறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, அப்போ வந்து ஒரு தடவை வந்து இமயமலையத்துக்கு போய் அங்கே இருக்கிற வந்து காசியில் தங்கி அங்கே ஹரித்வார்னு இருக்கும், அங்கே போய் குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட அறிமுகம் கிடைக்கிது. யார் அவருன்னு பார்த்தீங்கன்னா சோமாதேவ் சுவாமி. அவங்க ரெண்டு பேரும் அறிமுகமாகி அப்போ என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரையும் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறாருன்னா நாக்பூருக்கு வர்றாரு. ஒரு விருந்தாடியாக வந்து யார் வீட்டுக்கு வர்றாருன்னா பாயாஜி வீட்டுக்கு வந்து சோமாதேவ் வராரு, சோமாதேவ் சுவாமி வராரு. உடனே என்ன அப்போ வந்து பாயாஜியை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாபா பற்றின எல்லா லீலைகளும் சொல்கிறாங்க. அப்போ அவர் அதை கண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு நான் உடனே பாபாவுக்கு போகணும், ஷீரடிக்கு போயே ஆகணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா முடிவெடுத்த உடனே வந்து அப்போ வந்து பாயாஜியோடைய அறிமுக லெட்ரு பாபாவுக்கு வந்து எழுதுகிற மாதிரி, இவர் எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் அனுப்புகிறாங்க. அதே மாதிரி அவர் போய் சீரடியில் அவர் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய் இறங்குறாரு. அங்கே ஒரு குதிரை வண்டியில் போகிறாரு. போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்துட்டாங்க ஷீரடிக்கு. வந்து அந்த மசூதி கிட்ட வந்துட்டாங்க. மசூதி கிட்ட பார்த்தீங்கன்னா 2 கொடி மேலே போயிட்டுருக்கு. அப்போ என்னன்னு கேட்டேன்னா இது வந்து கொடி அப்படின்னோடனே அப்போ அவருக்கு என்ன தோணுதுன்னா,
பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்ல, நான் வரலை ஷீரடிக்கு, பாபாவை பார்க்க நான் வரமாட்டேன். ஏன் நீ வரமாட்டே, இவ்வளோ தூரம் நீ வந்தியே அப்படின்னு. இல்லை, இப்போ வந்து சாதுக்கள்லாம் யார், எதுவுமே இல்லாமல் இருக்கணும். அவருக்கு ஒரு மசூதி, இந்த மாதிரி கொடி, வேற்றுமை, இந்த சாதுக்கு இப்படி அந்த சாதுக்கு இப்படி, இவர்கிட்ட இவ்வளோ வேற்றுமை இருந்ததுன்னா அவர்கிட்ட எப்படி அவர் சாதுவாக இருக்க முடியும்? இருக்க விடுறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால நான் வரமாட்டேன், அவர் வந்து சும்மா ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்றாரு. யாருன்னா சோமாதேவ் சுவாமி. ஓகேவா? அதுக்கப்புறம் உடனே அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, இல்லை நீ இவ்வளோ தூரம் வந்துட்ட, நீ வந்து இதையே நினச்சி ஒரு பாபா வந்து தப்பான கண்ணோட்டத்தில் இது பண்ணுற, நீ ஒரு வந்து சின்னத்தனமாக யோசிக்கிற பாபாவை பற்றி, அவர் அப்படி கிடையாது. நீ வந்து உள்ளே வந்து பாரு, மசூதியில் வந்து குதிரை வண்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, பல்லாக்கு இதெல்லாம் இருக்குது, நீ வந்து பாருன்ற. அப்போ இன்னமும் அவருக்கு வந்து ரொம்ப வரக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்துடுது. என்னன்னா, இப்போ ஒரு சாதுக்கு இதெல்லாம் தேவையா, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. இல்லை, நீ நினைக்கிறது தப்பு, இது வந்து பாபா வந்து எல்லாருடைய பக்தருடைய பிரச்சனைகளை தீர்க்கிறாரு, எல்லாரையும் பார்த்துக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு வந்து எல்லா பக்தரும் வந்து ஒரு பரிசா அளிச்சாங்க, அதனால இது தப்பு கிடையாது, பாபாவுக்கு வந்த ஒரு பரிசு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வற்புறுத்தி அவர் கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போயினான்னு பார்த்தீங்கன்னா மசூதி உள்ள போனோடனே பாபாவை அவருக்கு பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா சோமாதேவ் சுவாமிக்கு வந்து கண்ணுல தார தார தாரையே அவரை மீறி தண்ணுலேருந்து தண்ணி ஊத்துது. அவர் அந்த அளவுக்கு பாபாவுடைய பவரால அவர் வந்து பரிசுத்தமானாருன்னு சொல்லலாம். அது ஏன்னா அவருடைய எண்ணங்கள் வந்து சின்னத்தனமா இருந்தது. அப்போ ஆகணும்னா பாபா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ண, ஆனால் பாபாவுக்கு சரி கோவம், நீ ஏன் இங்கே வந்த, நீ போக வேண்டியதானே, இந்த கொடி இதெல்லாம் இருக்குது, நீ எப்படி மசூதிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி நீ போ, உன் வீட்டுக்கே போ அப்படின்னு திட்டுறாரு. ஆனா அவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது பாபா இப்படி திட்டுறாரே. ஆனா அவரு மனசு மாறிடுது. ஆனா பாபா வந்து அந்த ஒரு எண்ணங்கள் தெரிஞ்சுது. அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து வெளியில வந்து யோசிக்கிறாரு, பாபா ஏன் இவ்வளோ கோவமா இருந்தாரு, நம்ம மேல ஏன் கோவமா இருந்தாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் தெரியுது, நம்மளுடைய ஆழ் மனசுல இருந்த அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது ஒரு கோவ உணர்வு தான் பாபா முகத்துல தெரிஞ்சுது. பாபாவுடைய பரிசுத்தம் எனக்குள்ள வந்துருச்சு. அப்ப வந்து என்ன அப்படின்னாக்கா, நம்ம எல்லாரையும் வந்து சாதுக்கள்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிலாம் இல்லை, இப்படிலாம் இருக்கணும்னு இல்லை, அவங்க பக்தர்கள் வந்து கொடுக்குறாங்க, அதுக்கு அவங்க வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாரு. அது மட்டும் இல்லாம அப்புறம் நினைக்கிறாரு, அப்ப நம்ம வந்து இனிமே நம்ம மாத்திக்கணும், பாபா வந்து நல்ல எண்ணத்தோட நம்ம நினைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இந்த பொருளை வச்சு எதை வச்சு நம்ம எடை போடக்கூடாது. அவர் மனசை அவரை புரிஞ்சுக்கிட்டார் பாபாவை யாரு என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனம் திருந்தி பாபாவை நினைச்சி அதுக்கப்புறம் பாபாவோட தீவிர பக்தனா மாறிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சந்தேக பிராணியே மாறி இருந்தார். இரண்டு, அதாவது நம்ம இதோட இந்த பார்ட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பார்ட்ல நம்ம அடுத்த இது பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன சொல்ல வர்றாரு பாபா அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட பொருள் இருக்குது இல்லைன்னு நம்ம எதையுமே எடை போடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அது இல்லாமல் நம்ம எப்பயுமே நல்ல எண்ணத்தோட இருக்கணும். இப்போ நம்ம வந்து என்னென்னா, இப்போ ஒரு சாமிக்கு வந்து இந்த விஷயம் கிடைக்குதுன்னா அது நம்மளுக்கும் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா, நம்ம முழு மனசோட நம்மளோட கடமைகளும் நம்மளுடைய எல்லா விஷயங்களும் சரியாக செய்யும்போது நம்மளை தேடி நம்மளுக்கான பொருள் தேடி வரும் அப்படின்றது தான் பாபா நம்மளுக்கு விஷயம் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் சந்தேக பிராணியாக பார்க்காதீங்க, நல்ல விஷயங்களாகவும் பாருங்க சொல்லி இந்த பாட்டை இதோட முடிக்கிறேன். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.